அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆன்குள்ளே போகலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சூரா யூனுஸ் 10, பாகம் 11. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகிறேன். 1. அலிஃப் லாம் ரா. இவை தீர்க்கமான அறிவு நிறைந்த இவ்வேதத்தின் வசனங்களாகும். 2. நபியே, மனிதர்களுக்கு நீர் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்றும் விசுவாசம் கொண்டார்களே அத்தகையோருக்கு நிச்சயமாக அவர்களுக்கு தங்கள் இரட்சகனிடத்தில் பெரும் பதவியுண்டென்று நீர் நன்மராயம் கூறுவீராக என்று அவர்களில் ஒரு மனிதருக்கு நாம் வஹி அறிவித்தது மனிதர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கின்றதா? நிச்சயமாக இவர் தெளிவான ஒரு சூனியக்காரர் என்று நிராகரிப்போர் கூறினர். 3. நிச்சயமாக உங்களுடைய இரட்சகன் அல்லாஹுதான். அவன் எத்தகையவனென்றால் வானங்களை மற்றும் பூமியை 6 நாட்களில் படைத்தான். பின்னர் தன் கண்ணியத்திற்கு தக்கவாறும் மகத்துவத்திற்குரியவாறும் அரிஷின் மீதிருப்பது அவனுக்கு எவ்வாறு தகுமோ அவ்வாறே அவன் அரிஷின் மீது உயர்ந்து நிலை பெற்று விட்டான். இவைகளை பற்றிய சகல காரியங்களையும் அவனே திட்டமிட்டு நிர்வகிக்கின்றான். அவனுடைய அனுமதிக்கு பின்னரே தவிர அவனிடம் பரிந்துரைப்போர் எவரும் இல்லை. அவன்தான் உங்கள் இரட்சகனாகிய அல்லாஹ். ஆகவே அவனையே நீங்கள் வணங்குங்கள். நீங்கள் நினைவு கூற மாட்டீர்களா? 4. அவன் பக்கமே உங்கள் அனைவரின் திரும்பிச் செல்லுதல் இருக்கிறது. அல்லாஹுடைய வாக்கு உண்மையானது. நிச்சயமாக அவன்தான் படைப்பினங்களை முதல் தடவை படைக்க ஆரம்பிக்கின்றான். பின்னர் விசுவாசித்து நற்கருமங்களையும் செய்தோருக்கு நீதமான நற்கூலி கொடுப்பதற்காக இறந்த பின் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பி அவற்றை மீட்டுவான். இன்னும் நிராகரிக்கின்றார்களே அத்தகையோர் அவர்களுக்கு அவர்கள் நிராகரித்து கொண்டிருந்ததன் காரணமாக முடிவுறா காய்ந்த கொதிநீரின் பானமும் மிக துன்புறுத்தும் வேதனையும் உண்டு.
5. அவன் எத்தகையவன் என்றால் சூரியனை மின்னும் ஒளிமிக்கதாகவும் சந்திரனை வெளிச்சந்தரக்கூடிய பிரகாசமாகவும் ஆக்கினான். இன்னும் வருடங்களின் எண்ணிக்கையையும் மாதங்களின் கணக்கையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்காக சந்திரனாகிய அதற்கு தங்குமிடங்களையும் அவன் ஏற்படுத்தினான். உண்மையை கொண்டே தவிர இவைகளை அல்லாஹ் படைக்கவில்லை. அறியக்கூடிய சமூகத்தாருக்கு சான்றுகளை இவ்வாறு அவன் விவரிக்கின்றான். 6. நிச்சயமாக இரவு மற்றும் பகல் ஒன்றன் பின் ஒன்றாக மாறி மாறி வருவதிலும் வானங்களில் மற்றும் பூமியில் அல்லாஹ் படைத்திருப்பவற்றிலும் பயபக்தி உடைய சமூகத்தாருக்கு பல சான்றுகள் திட்டமாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. இந்த சூரா யூனுஸ் ஃபஸ்ட் இதில் அல்லாஹ் எவ்வளோ விஷயத்த சொல்லிட்டான் பாருங்கள். அவன் தான் அல்லான்றதையும், முதல்ல அவன் தான் நம்மளை படைச்சான்றதையும், சூரியன் சந்திரன் அதுக்கு தங்கம் இடன்றதை இன்றைக்கி எவ்வளோ விஷயத்த அல்லாஹ் சொல்லிட்டான். இதில் அவர்களுக்கு நிராகரித்து கொண்டிருந்ததன் காரணமாக முடிவுறா காய்ந்த கொதிநீரின் பானமும் மிகச் சிறந்த மிக துன்புறுத்தும் வேதனையும் உண்டு. கொதிநீரின் பானமும் மிக துன்புறுத்தும் வேதனையும் உண்டுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஈருலக வெற்றியையும் ஈமானையும் உறுதிப்படுத்துவானாக. நம் பிள்ளைகளுக்கு ஈருலக கல்வியையும் லேசான முறையில் தந்தருள்வானாக. சுவர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வைப்பானாக. உலக முஸ்லிம்களுக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் எல்லா நலவுகளையும் லேசான முறையில் தருவானாக. உலக முஸ்லிம்களுடைய பாவங்களையும் எங்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் எல்லாருடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து அல்லாஹ் மழையை கொடு ரஹ்மானே. இந்த வெயிலுடைய தாக்கத்திலிருந்து மக்களை பாதுகாத்துறியா அல்லாஹ். அனைத்து நலவுகளையும் லேசான முறையில் கொடுத்துரு ரஹ்மானே. எங்களிடம் யார் யாரெல்லாம் துவா கேட்க சொன்னார்களோ ஒரு ஹலாலான ஹாஜத்தை நாம் நிறைவேற்றி வை அல்லாஹ். பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்துரு ரஹ்மானே. பலஸ்தீன மக்களுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துறியா அல்லாஹ். ஈஸ்வரிய துவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளியா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வஅஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉன் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.